வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று. நாக சைதன்யா ஜோடியாக சாய் பல்லவி நடித்துள்ள தண்டேல் திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் அஜித்தின் விடாமுயற்சி படத்தை விட அதிகம் வசூலித்திருக்கிறதாம். விடாமுயற்சி வசூலுக்கு பின்னுக்கு தள்ளிய தண்டேல் நடிகர் அஜித்தின் விடாமுயற்சி படத்துக்கு போட்டியாக தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆன ஒரே ஒரு படம் என்றால் அது தண்டேல் தான். சந்து முண்டேட்டி இயக்கியுள்ள இந்த படத்துல நாக சைதன்யா ஹீரோவாக நடித்திருக்கிறார். அவருக்கு ஜோடியாக நடிகை சாய் பல்லவி நடித்துள்ள இந்த படம் பிப்ரவரி ஏழாம் தேதி திரைக்கு வந்தது. இந்த படத்தை அல்லு அரவிந்த் தயாரித்திருந்தார். இந்த படம் தமிழ், தெலுங்கு, இந்தி, மலையாளம், கன்னடம் ஆகிய மொழிகளில் பேன் இந்திய படமாக ரிலீஸ் ஆனது. தண்டேல் திரைப்படத்தில் மீனவனாக நடித்திருந்தார் நாக சைதன்யா. இந்த படம் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகி வெற்றி நடை போட்டு வருகிறது. தண்டேல் திரைப்படம் ரிலீஸ் ஆன முதல் நாளில் இந்தியாவில் மட்டும் ரூபாய் பதினோரு புள்ளி ஐந்து கோடி வசூலித்திருந்தது. உலகளவில் ரூபாய் இருபத்தி ஒரு புள்ளி இருபத்தி ஏழு கோடி வசூலித்திருப்பதாக படக்குழுவே அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தது. நடிகர் நாக சைதன்யாவின் கரியரில் முதல் நாளில் அதிக வசூல் ஈட்டிய படம் என்கின்ற சாதனையை தண்டேல் திரைப்படம் பெற்றிருக்கிறது. தண்டேல் படத்துக்கு போட்டியாக ரிலீஸ் ஆன அஜித்தின் விடாமுயற்சி திரைப்படம் முதல் நாளில் ரூபாய் இருபத்தி ஐந்து கோடி வசூலித்திருந்த நிலையில் இரண்டாம் நாளில் அந்த படத்தின் வசூல் மளமளவென சரிந்து வரும் பத்து கோடி மட்டுமே இந்தியாவில் வசூலித்திருந்தது. அந்த படத்துக்கு கிடைத்த நெகட்டிவ் விமர்சனங்களும் அதன் வசூல் சரிவுக்கு முக்கிய காரணமாக கூறப்படுகின்றது. தற்போது தண்டேல் படம் இரண்டாம் நாளில் விடாமுயற்சியை விட அதிக வசூலை வாரி குவித்து கெத்து காட்டி இருக்கிறது. அதன்படி தண்டேல் திரைப்படம் இரண்டாம் நாளில் இந்தியாவில் மட்டும் ரூபாய் பன்னிரண்டு புள்ளி அறுபத்தி நான்கு கோடி வசூலித்திருக்கிறது. இது அஜித்தின் விடாமுயற்சி படத்தின் இரண்டாம் நாள் வசூலை விட இரண்டு புள்ளி அறுபத்தி நான்கு கோடி அதிகமாகும். முன்னதாக நடிகை சாய் பல்லவி நடிப்பில் வெளியான அமரன் திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் வசூல் வேட்டையாடியதைப் போல் தற்போது அவர் தெலுங்கில் நடித்துள்ள தண்டேல் திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் பட்டியை கிளப்பி வருகிறது. இன்று இந்த படம் ஐம்பது கோடி வசூலை கடந்துவிடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஸோ யாரெல்லாம் இந்த மூவி பார்த்தீங்க? ஸோ இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.